வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். மேற்கு வங்கத்தில் வந்து திரிணாமுல் காங்கிரஸுடைய ஒரு எம்பி ஒருத்தங்க இருக்காங்க, மொகுவா மொய்த்ரா அப்படின்னு பேர். அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குங்கிறதுனால நம்ம எல்லோருமே அதை என்ன என்று பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். மொகுவா மொய்த்ரா வந்து இதில் அமெரிக்காவில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க. அடுத்து அரசியல், இந்திய அரசியல் நுழையணும்னு ஆசைப்படும் போது பஞ்சாயத்து லெவலிருந்து நான் அரசியலை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவங்க. கீழ் மட்டத்திலிருந்து இவருடைய ஆற்றலை பார்த்து மம்தா பானர்ஜி வந்து இவங்களுக்கு பெரிய பெரிய பொறுப்புகளை கொடுத்தாங்க, எம்பி ஆக்குனாங்க. போன இதில் நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் இவங்க எம்பியாக இருந்தாங்க. அப்படி எம்பியாக இருந்தபோது இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இவங்க வந்து அதானியை பற்றி மிக கடுமையாக விமர்சித்து நாடாளுமன்றத்தில் பேசினார்கள். அதுக்கப்புறம் தான் குற்றச்சாட்டு வந்தது. எனக்கு ரொம்ப விவரங்கள் இப்போ தெரியல. தன்னுடைய பாஸ்வேர்டை வந்து இவங்க வந்து தன்னுடைய பிஏக்கு கொடுத்து அதன் விஷயம் விஷயம் அதன் காரணமாக அவர் வந்து அந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தினார், இது வந்து அன்எத்திக்கல் அப்படிங்கிற மாதிரி பிறகு சில பரிசுகள் வாங்கினாங்க, இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகள் எழுதுறேன். எத்திக்ஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்குது பார்லிமெண்ட்டில். அந்த எத்திக்ஸ் கமிட்டி வந்து இவங்க எத்திக்கலாக நடந்துக்கலன்னு சொல்லி இவங்களை பதவி விலக்குனாங்க. அந்நேரம் இவங்க கேட்டாங்க, மொகுவா மைத்ரா, எத்தனை எம்பி தன்னுடைய பிஏட்டை வந்து தன்னுடைய பாஸ்வேர்டை கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் விசாரிக்கணும். ஏன்னா எங்களுக்கு இருக்க வேலையில் நாங்கள் இது மாதிரி கொடுக்குறதுங்கிறது சர்வசாதாரணம். ஆளுங்கட்சியிலையும் கொடுத்து வச்சிருக்காங்க, எதிர்கட்சியிலையும் கொடுத்து வச்சிருக்காங்க. அது ஏதாவது தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அந்த சம்பந்தப்பட்ட பிஏ மேலே நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் நீங்கள் வந்து எங்கள் மேலே குற்றம் சாட்டலாம்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் வந்து அந்த எத்திக்ஸ் கமிட்டி இவங்களை வந்து எம்பி பதவியிலிருந்து விலக்கிட்டாங்க. அது ஏறக்குறைய அந்த டென்யூர், அந்த நாடாளுமன்ற டென்யூர் முடிகிற நேரத்தில் அந்த கொஞ்ச நாள் கூட இவங்க எம்பியா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் ஆச்சாரியான்னு ஒருத்தர் வந்து செக்ரட்டரி ஜெனரலாக இருந்தார் லோக்சபாவுக்கு. அவர் வந்து ஒரு கட்டுரையில் இருந்தார். அதில் வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார், எத்திக்ஸ் என்றால் என்ன அப்படிங்கிற விளக்கம் இதுவரை கொடுக்கப்படவில்லை. எது எத்திக்ஸ்னே விளக்கம் கொடுக்காம ஒரு எத்திக்ஸ் கமிட்டி நீ எத்திக்கலா இல்லைன்னு சொல்லி எப்படி ஒருத்தர் வெளியேற்றலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லை. சரி, இது அன்னைக்கு பண்ண உள்ள கதை. இன்னைக்கு உள்ள கதை என்ன அப்படின்னா, இவங்க வந்து அமித்ஷா உள்துறை அமைச்சரை எதிர்த்து ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காங்க. பேசும்போது சொல்லியிருக்காங்க, திரும்ப திரும்ப இவர் வந்து இன்ஃபில்ட்ரேஷன் இருக்கு, வெளிநாட்டுக்காரங்க இந்தியாவுக்குள்ள வர்றாங்கன்னு சொல்லி யார் யாரையோ குறை சொல்றாரு. ஆனா இந்த வெளிநாட்டுக்காரங்க இந்தியாவுக்குள்ள வரக்கூடாதுங்கிறத பாக்குறதுக்கான ஐந்து படைகளும் எல்லாமே, இது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஐந்து படைகளும் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தானே வருகின்றன. அப்ப அவங்க ஃபெயிலியர்னா அது உள்துறை அமைச்சகத்துடைய ஃபெயிலியர் தானே. இவர் தலையை வெட்டி டேபிள்ல வைக்கணுமா அப்ப அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பேச்சு. இவர் தலையை வெட்டி டேபிள்ல வைக்கணுமா அல்லது தலையை வெட்டி டேபிள்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுனதா. இது வந்து ஒரு உருவகமான ஒரு பேச்சு. அரசியலில் இது மாதிரி நிறைய பேசுவாங்க, உருவமான பேச்சு. இப்போ இதில் வந்து தினத்தந்தியிலாம் இது நியூஸ் வரும், எதிர்கட்சி தலைவருக்கு முதலமைச்சர் சாட்டை அடி அப்படின்னு சொல்லி ஹெட்லைன் இருக்கும். கீழே போட்டால் அவர் சொன்ன கருத்துக்களுக்கு மாறாக ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக முதலமைச்சர் பேசியிருக்காரு. இப்போ முதலமைச்சர் சாட்டை வச்சு அடிச்சாருன்னு சொல்லி சொல்ல முடியுமா? அல்லது எதிர்கட்சி தலைவர் வீர கர்ஜனை அப்படின்னு வரும். வீர கர்ஜனை அவர் என்ன சிங்கம் மாதிரியா இது பண்ணாரு?
அவர் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காருன்னு அர்த்தம். இது மாதிரிப்பட்ட பொருளில் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க டிஎம்சிக்காரங்க. But all said and done, இந்த வார்த்தையை அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா என்னுடைய அபிப்பிராயம் அவங்க சொல்லியிருக்க தேவையில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள அரசுகள்லாம் காங்கிரஸ் இருந்தது, ஜனதா பார்ட்டி அரசு இருந்தது. இந்த பேச்சுக்களெல்லாம் வந்து அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதில் ஐபிசி சட்டத்துக்கு மீறி இருக்கா, சிஆர்பிசி சட்டத்துக்கு மீறி இருக்கா அப்படின்னு கண்ணிலே விளக்கெண்ணெய் விட்டு பார்த்ததில்லை. பிஜேபிக்காரங்க பல சமயங்களில் வந்து அது மாதிரி பேசியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி துருவி பார்த்தா நமக்கு தெரியும் ஒவ்வொருத்தரும் என்னென்ன பேசி பேசியிருக்காங்க. ஆனால் அது என்ன, கொள்ளையடிக்கிறவங்க எல்லாருக்குமே சரணம் வந்து மோதின்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி சொன்னார் ராகுல் காந்திங்கிறதுக்காக ஒரு ஜாதியை வந்து கேவலப்படுத்தி பேசிட்டாரு அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டு. இது பொய் குற்றச்சாட்டு ஏன் சொல்றேன்னா, மோதிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஜாதியுடைய சர்நேம் கிடையாது. மார்வாரிசில மோதிங்கிற பேர் இருக்கு, மற்றவர்களுக்கு மோதிங்கிற பேர் இருக்கு, முஸ்லீம்கள்ல மோதிங்கிற சர்நேம் இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா என்ன நடந்தது, கீழ்கோர்ட்டில் வந்து அது உண்மைன்னு சொல்லி இந்த நூத்தி முப்பத்தெட்டு வருஷமா அந்த சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின்படி இது வரைக்கும் அதனுடைய மேக்சிமம் பனிஷ்மெண்ட் ரெண்டு வருஷம். அந்த ரெண்டு வருஷம் யாருக்குமே கிடைச்சது இல்லை, ராகுல் காந்திக்கு தான் கிடைச்சது. ஏன் ரெண்டு வருஷம் ஒருத்தருக்கு தண்டனை வந்துச்சுன்னா அவர் எம்பி பதவி இழந்து விடுவார். ஒரு வருஷம் முன்னூத்தி அறுபத்தி மூணு நாள் தண்டனை தெரிஞ்சா கூட எம்பி பதவி போகாது. ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா போயிடும். கரெக்டாக அந்த ரெண்டு வருஷம் கொடுத்தாங்க, பதவி போச்சு. ஆனால் ராகுல் காந்தி இந்த நாட்டின் நீதிமன்றங்கள் மேல் நம்பிக்கை வைத்தார். செஷன்ஸ் கோர்ட் போனார், அங்கேயும் தோத்துச்சு. நீதி உயர் நீதிமன்றத்திலையும் வந்து அவருடைய வழக்கு வழக்கு வந்து ஜெயிக்கல. ஆனால் உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க இது சரியாக விசாரிக்கப்படவில்லை, எனவே மறு விசாரணை நடத்துங்கள்னு சொல்லி கீழே அனுப்பி விட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? We set aside the judgment given by the local court, metropolitan court, அதுக்கு அர்த்தம். சரி, சரியாக விசாரிக்கப்படவில்லை, முறையாக விசாரிக்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஏன் விசாரிக்கல? இவருக்கு மறுபடியும் வந்து பார்லிமெண்ட்ல வந்து எம்பி பதவி கிடைச்சிருச்சு. ஏன் மறுபடியும் விசாரிச்சிருக்க வேண்டியதானே, ஏன் விசாரிக்கல? ஏன்னா இப்போ வந்து நாடு முழுவதும் தெரிஞ்சிருச்சுல, எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இந்த இது வந்து நீங்க முதல்ல போட்ட குற்றச்சாட்டே சரியில்லைன்னு சொல்லி ஆவேசமா பேசுவாங்கல்ல. இன்னொன்னு என்னன்னா, அந்த குற்றச்சாட்டு வந்து வழக்கு பதிவு பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு இவர் வந்து அதானியை பத்தி பார்லிமெண்ட்ல பேசின அடுத்த நாள் அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து விரைவாக விசாரிக்கப்படுகிறது அப்படின்னா ஜனங்கள் வந்து யோசிக்க மாட்டாங்களா? இதாவது கனெக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? அப்ப இன்னைக்கு மகுவா மைத்ரா மேலையும் இதை ஒரு காரணமா வச்சு ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க, ராகுல் காந்தி, இந்த மகுவா மைத்ரா இவங்கெல்லாம் அர்பன் நக்சலைட்ஸ். இது இதுக்கும் அர்பன் நக்சலைட் புதுசு டெஃபினிஷனு அர்பன் நக்சலிசம். ஒரு தனி மனிதர் வந்து இடதுசாரி கொள்கை பேசினா கூட அவர் அர்பன் நக்சலைட்னு கூப்பிட்டு போயிடலாம் அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இருந்து நான் வந்து மகுவா மைத்ரா போன்ற வல்லமை மிக்க எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருங்கள். உருவகத்தின்படி பேசுகின்றீர்கள் என்பதையெல்லாம் புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாத போல் நடிப்பார்கள். The word and not the spirit will be quoted to register a case against you அப்படின்னு சொல்லி ஆயிரும். அதனால எச்சரிக்கையாக இருங்கள். அதுக்கப்புறம் ஆளுங்கட்சிக்கு சொல்லுவேன், ரொம்ப கீழ்த்தரமாக எதுக்கு எடுத்தாலும் ஒரு கொள்கை ரீதியாக போராடாமல் ஏதாவது தப்பான ஒரு வார்த்தை இருந்ததுன்னா அதை ட்விஸ்ட் பண்ணி போட்டுருவோம் அப்படின்னு இந்த வேலையே பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. இது வந்து ஆரோக்கியமான அரசியல் இல்லை.
இந்த நாட்டுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளையெல்லாம் பற்றி அலசி ஆராயுங்கள். எதிர்கட்சிகளுடன் நீங்கள் போட்டி போட்டு உரையாடுங்கள், வாதிடுங்கள், உங்களுடைய த தரப்பு நியாயத்தை சொல்லுங்கள். அதை விட்டு எங்கே ஏதாவது ஒரு தப்பான வார்த்தை சொல்கிறாங்களா, அவங்க வந்து தப்பாத வார்த்தை த தப்பாக மீன் பண்ணலாம் கூட, நண்டு நம்ம ட்விஸ்ட் பண்ணி ஏகப்பட்ட சிக்கலை உருவாக்கிடுவோம் அப்படின்னு தயவு செய்து யோசிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.